இது ஒரு மிராக்கிள், இதை நீ இங்கே நோட் பண்ணிக்கோ, இதை வந்து எழுதி வச்சுக்கோ, இது இனிமேல் உனக்கு நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னார். இந்த படம் ஜெயிக்கும்னு ஆரம்பத்துலேருந்தே பல பேர்கிட்ட நீங்கள் சவால் விடுறப்பெல்லாம் எனக்கு பக்கு பக்குங்க இருக்கேன், ஐயோ அவ்வளோலாம் இல்லையே, இவர் பாட்டுக்கு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காருன்னு. நான் எங்கே மைக்கு கொடுத்தாலும் ஜாலியாக அதை பேசிகிட்டே இருப்பேன். எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி திடீர்னு விக்கியை பார்த்தா விக்கி சிரிச்சுட்டே பேசுறாரு, ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு நடுக்கம் கட கட கடன்னு. ஏன்னா எல்லாருக்கும் இது ஃபர்ஸ்ட் படம். இந்த படத்தோட சக்ஸஸ் மீட் வந்து இன்னைக்கு சீக்கிரமாக டக்குன்னு வைப்போம் அப்படிங்கிறது காரணம் என்னென்னா வந்துட்டு நன்றி சொல்லியே ஆகணுங்கிறதுக்காக. உண்மையிலே சத்தியமாக சொல்கிறோம், நாங்கள் இவ்வளோ பெரிய வெற்றி வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம். இந்த படத்தில் வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய படம் கொடுத்துருக்கோம், ஒரு க்ளீனான படம். இந்த படத்தில் வந்து யூத் மூவிங்கிறப்ப தண்ணி தம்மு டபுள் மீனிங் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து பண்ணுறோம். நிறைய பேர் அதுக்கு வந்து யூத் மூவினா என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. நான் அண்ணன் கிட்ட சொன்னப்போ அண்ணன் க்ளீனாக சொன்னார், இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது, யூத் மூவினா நீ யங்ஸ்டர்ஸ் பார்த்தா அது யூத் மூவி, ஃபேமிலிலாம் பார்த்தா ஃபேமிலி மூவி, மொத்தத்தில் ஒன்று மூவி மூவி தான், அதை யார் பார்க்குறாங்களோ அது டேர்ம்லாம் வச்சுக்கிறாங்க, அப்படி ஒன்று கிடையவே கிடையாது, மூவி is a movie, நல்லா எடு அப்படின்னாரு. ஸோ இதை எடுத்தோம். ஒரு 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 பயங்கர பயம் இருந்துச்சு. முன்னா நாள் நைட்லாம் பயங்கர படப்படப்பு. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி நான் அப்படியே அண்ணா என்னென்னா நாளைக்கு என்னென்ன ஆகும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏன் தம்பி உங்க நான் ஜாலியாக இருந்திருப்பேன், சிரிச்சுட்டே சொல்கிறாரு அண்ணன். ஸோ வந்துட்டு அவருக்கு டென்ஷன் இல்லையா, இல்லை நான் மட்டும்தான் உதறுதா? விக்கியை பார்த்தா விக்கி சிரிச்சுட்டே பேசுகிறாரு, ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு நடுக்கம் கட கட கடன்னு. ஏன்னா எல்லாருக்கும் இது ஃபர்ஸ்ட் படம், எல்லாருமே ஸ்க்ரீனில் வரோம், கிட்டத்தட்ட இந்த ஹோல் டீமே இத்தனை பேரும், ஏன்னா எல்லாருமே நியூ கமர்ஸு, மக்கள் வருவாங்களா தேட்டர் வந்து பார்ப்பாங்களான்னு பயங்கர பயம். ஆனால் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு கிட்டத்தட்ட ஆல் அக்ராஸ் எனக்கு எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் முருகானந்தம் அண்ணா வந்து சொன்னப்போ தான் தெரியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சு நாங்கள் 12:15க்கு ஏதோ அண்ணா ஆஃபீஸ்க்கு வந்தோம். 12:30க்கு அவர் வந்து எனக்கு மாலையெல்லாம் போட்டு படம் வெற்றி அப்படின்னாரு. அப்போ எனக்கு அது தெரியல, எனக்கு ஓ எல்லாம் எப்போ போல் பண்ணுவாங்க போல அப்படின்னு சொல்லி நன்றிண்ணா நன்றிண்ணா. அப்போ சுந்தரண்ணா சொன்னார், இது ஒரு மிராக்கிள், இதை நீ இங்கே நோட் பண்ணிக்கோ, இதை வந்து எழுதி வச்சுக்கோ, இது இனிமேல் உனக்கு நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னார். அதை வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் நன்றி. நல்ல பெரிய ரிலீஸு, எல்லா இடத்துலையும் ரிலீஸ் பண்ணி இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் ஆயிடுச்சு. எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப கண்டென்ட்லாம் எதாவது யோசித்தேன், பட் எல்லா கண்டென்ட்டும் மறக்குது. அதனால் எல்லாருக்கும் நன்றி சொல்லிடுறேன். முதல்ல என் மேலே நம்பிக்கை வச்ச சுந்தர்னா, என்னுடைய காட் ஃபாதர்னு அடிக்கடி சொல்கிறது காரணம் என்னென்னா, வெறும் சினிமா மட்டும் இல்லை, அதையும் தாண்டி நிறைய இடத்துல முக்கியமாக வந்து நான் ஆனால் எல்லாமே ஃப்ரெஷ் ஃபேஸ்னா அப்படின்னு சொல்கிறப்ப அவர் சிரிச்சுட்டே ஓகே ஹிட்டானா சூப்பர் தான், அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம் அப்படிங்கிறது ஆரம்பித்து படத்தில் கிளைமேக்ஸில் வந்து நமக்குன்னு ரெண்டு அடிமைங்க சிக்குவானுங்கடா அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு ஸ்க்ரீனில் சுந்தர்னாவும் விஷால்னாவும் வந்தோடனே எல்லாரும் கைத்தட்டி கிளாப் பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு ப்ரொடியூசரே இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கறது வந்து ரொம்ப ரேரு. நான் உங்களே கலாய்ச்சிருக்கேன், நான் சிரிச்சுட்டே சொல்கிறப்ப சூப்பர் சூப்பர்னு கை தட்டிட்டே ஓகே அப்படின்னு சொல்லி படம் நல்லா இருக்கு அப்படின்ட்டு எடுத்துக்கிறாரு. அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்ததுக்கு வந்து அதுக்கு வந்து நன்றி. நீங்கள் இல்லைன்னா நாங்கள் எங்கள் பசங்க நாங்கள் நம்பிக்கை வைக்கிறது வேற. ஏன்னா எங்களுக்கு இந்த படம் ஜெயிச்சா தோக்குதே, நாங்கள் ஜாலியாக படம் எடுக்கிறோம்னு ஒரு ஃபீல். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு ப்ரொடியூசராக நாங்கள் வச்சிருந்த நம்பிக்கை, எங்கள் மேலே வச்சிருந்த நம்பிக்கையை விட எங்கள் மேலே அதிகமான நம்பிக்கையை வச்சு இந்த படம் ஜெயிக்கும்னு ஆரம்பத்துலேருந்தே பல பேர்கிட்ட நீங்கள் சவால் விடுறப்பெல்லாம் எனக்கு பக்கு பக்குங்கும். நீங்கள் தைரியமாக வந்து இது பெரிய இது, இந்த படத்துக்கு ஓப்பனிங் மட்டும் நீங்கள் பாருங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறப்ப எனக்கு நாங்கள் நடுங்கிட்டு இருக்கேன், ஐயோ அவ்வளோலாம் இல்லையே, இவர் பாட்டுக்கு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காருன்னு. பட் இன்னைக்கு வந்து இது நடந்துருச்சு. அது வந்து எனக்கு அது அந்த அந்த திருப்தி மட்டும்தான். உங்கள் பேரை நான் எந்த வகையிலும் கெடுத்துடல, நீங்கள் மேலே வச்ச நம்பிக்கை நான் கெடுக்கலைங்கிற அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு இந்த வெற்றியை தாண்டி அந்த நிம்மதி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மக்கள் எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை, ஒரு மூணாவது நாள்லேருந்து படம் பிக் ஆகும்னு முருகானந்தன் நான் சொன்னார். ஆனால் முதல் நாளே வந்து கால் பண்ணி கிட்டத்தட்ட எல்லாமே ஹவுஸ்ஃபுல்லில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப என்னாலே நம்ப முடியல ஏன் இவ்வளோ கூட்டம்னு. அதே மாதிரி இந்த ரெஸ்பான்ஸ் வீடியோலாம் எல்லாம் இன்ஸ்டாகிராம், ஸ்னாப் சாட் அது இது நெட்டில் தட்டிட்டு இருக்காங்க. எல்லாத்துலேயுமே டைட்டில் கார்டு முதற்கொண்டு இதுலேருந்து எல்லாம் கிளாப் பண்ணுறாங்க, கத்துறாங்க, அவங்க படமாக எடுத்து கொண்டாடுறாங்க. ஸோ மக்கள் எங்கள் மேலே வச்ச நம்பிக்கை, ஓப்பனிங்க்கு இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லி வரது வேற, நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அந்த படத்துக்கு வரோன்னு சொல்லி வரது வேற. ஸோ அந்த நம்பிக்கையை எந்த வகையிலும் நாங்கள் கெடுக்கலைங்கிறது ஒரு சந்தோஷம். இதுக்கு நன்றி கடனாக நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. இந்த படத்தில் நல்லா படிங்க, படிப்பு தான் முக்கியம். 4 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் தண்ணி சிகரெட்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி யூத்துக்கு பாசிட்டிவான விஷயங்கள் வைக்கணுங்கிறது தான் எங்களோட குறிக்கோளும், எங்களோட ஐடியாலஜியும் அதுதான். ஸோ அதை வச்சுருந்தோம், அதை நல்லா ரிசீவ் பண்ணிட்டீங்க. ஸோ உங்களுக்கு இதுக்கு கைமாற வந்து தொடர்ந்து நான் படங்கள் பண்ணுற வரைக்கும் நல்ல படங்கள் எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணி எல்லாருக்கும் பாசிட்டிவிட்டி கொடுக்குற மாதிரி படங்கள் மட்டுமே பண்ணுவேன் அப்படின்னு இங்கேயே நான் வந்து உறுதியளிக்கிறேன். என்னுடைய படங்கள் தொடர்ந்து, ஏன்னா யூத் வந்து இன்னைக்கு யூத் அப்படின்னு சொன்னால் என்ன யூத்து சும்மா எது அப்படின்னு ஏதாவது டக்குன்னு எடுத்தெறிஞ்சிடாம, இன்னைக்கு யூத் வந்து எவ்வளோ ஒரு பெரிய நிறைய மாற்றங்களுக்கு இன்னைக்கு இளைஞர்கள் காரணமாக இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இளைஞர்களை ஒரு இளைஞர் படம்னு சொல்லி நாங்கள் ரெப்ரசன்ட் பண்ணுறப்ப அவங்களோட நம்பிக்கையை நாங்கள் கெடுத்துடக்கூடாது. ஸோ அந்த வகையில் இந்த படம் நல்ல படமாக வந்துருச்சு. ஆனால் இனி நாங்கள் தொடர்ந்து பண்ண போகிற எல்லா படமும் அந்த பேரை காப்பாற்றும். ஒரு யூத்தோட மூவி அப்படின்னு சொன்னால் யூத்தும் வந்து பெருமைப்பட்டுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை நாங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள் நல்ல படங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை தொடர்ந்து நல்ல கருத்துக்களையும் பாசிட்டிவான விஷயங்களையும் மட்டுமே படங்களில் முடிஞ்ச அளவுக்கு பேசுவோம். நான் டைரக்ட் பண்ணுற படங்கள் கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். மற்ற டிரெக்ஷன் நான் இப்போ ஹீரோவா அண்ணன் வந்து நிறைய பேர் என்ன தம்பி அடுத்து ஹீரோவா இல்லை எப்படி அப்படின்னு கேட்டார். ஒருவேளை தெரில எனக்கு இன்னும், நான் இன்னும் அது எனக்கு இன்னும் இந்த படத்தோட இதுவே எனக்கு இன்னும் புரியல என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ நடித்தேன்னா டைரக்டர், பட் நான் டைரக்ட் பண்ணுற ஒரு படம்னா கண்டிப்பாக அது எல்லாருக்கும் பாசிட்டிவிட்டியை கொடுக்குற படமாக மட்டும்தான் டைரக்ட் பண்ணுவேன்னு இங்கேயே நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எனக்கு இன்றைக்கி அப்படி ஒரு வெற்றியை கொடுத்து எனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்கீங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் என்னை அடையாளப்படுத்தி காட்டினாலும் திருப்பியும் மக்கள் வந்து இன்டர்நெட்ல இருக்கிற மக்கள் என்னை வெளியே அடையாளப்படுத்தி காட்டுறாங்க. இன்னைக்கு இருக்கிற இங்கே இருக்கிற ஊடகத்துறை என்னை திருப்பியும் வைட் ஸ்ப்ரெட்டாக மெயின் ஸ்ட்ரீம் ஆடியன்ஸுக்கு அடையாளப்படுத்தி காட்டினீங்க. நீங்கள் இல்லாமலும் நான் இல்லை, அந்த மக்கள் இல்லாமையும் நான் இல்லை. ஸோ இந்த இன்னைக்கு சொல்கிற இந்த வார்த்தையை நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன்னு நான் நம்பிக்கை அளிக்கிறேன். அதோட மட்டும் இல்லாமல் எனக்கு ஆக்சுவலாக ரோல் ஆகுது, எனக்கு இப்படி ஆகவே ஆகாது.
நான் எங்கே மைக்கு கொடுத்தாலும் ஜாலியாக அதை பேசிகிட்டே இருப்பேன். எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு ஒரு மாதிரி திடீர்னு சக்ஸஸ் மீட் மூணாவது நாள் வரப்போ நல்லா தான் வந்தேன், அண்ணன் கூட தான் வந்தேன். இங்கே வரைக்கும் என்ட்ரு ஆகிற வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. பட் இப்போ ஏதோ ஒரு மாதிரி ரோலிங் ஆகுது. ஸோ அதனால் நான் பேசுகிறது வேஸ்ட்டு, எனக்கு கண்டென்ட்டே எல்லாம் பேசிகிட்டு இருப்பேன். ஸோ இந்த படத்தில் வந்து இவங்க நான் இந்த ஒன்றே ஒன்று என்ன சொன்னேன்னா, இதோட இப்போ தான் ஒரு 5-6 நாள் 10 நாள் இருக்கும் இந்த படம் வந்து இன்னைக்கு இத்தனை பேர் ஸ்டேஜில் உட்கா நிற்கிறாங்க. இந்த ஆக்டர்ஸ்லாம் எல்லாரையும் மேலே ஏற்றினேன், அசிஸ்டன்ட்ஸு ஆக்டர்ஸ்லாம் ஏற்றிட்டு இவங்க எல்லாரும் இன்னைக்கு புதுசாக இருக்கலாம், இன்னைக்கு வந்து இவங்க முகம் யாருக்குமே தெரியாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக இந்த படம் முடிஞ்சக்கப்புறம் இவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளம் இருக்குங்கிற மாதிரி சொன்னேன். இன்னைக்கு அது நடந்துருச்சு. சுதாகரனான்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இவங்க எல்லாரையுமே ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீனில் பார்க்குறாங்க. அதோ தம்பி கேரக்டருக்கு அப்படி அவர் அப்ளாஸு விசில் அடிக்கிறாங்க. ஷாராக்கு வந்து அவ்வளோ ஒரு பயங்கரமாக தேட்டர் கொண்டாடுது. விக்னேஷ்காந்த் கிட்டத்தட்ட அதான் ஹீரோ விக்னேஷ்காந்த் தான் இல்லையா, நான் சொல்லக்கூடாது. ஸோ அதனால் இந்த மாதிரி எல்லாரும் கொண்டாடுறாங்க. அந்த ஒரே ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச பசங்க, ரொம்ப நல்ல பசங்க, எனக்கு பயங்கரமாக அண்ணன் அண்ணன் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவங்கள இந்த படத்தில் ஒரே ஒரு சீனில் மட்டும் கொண்டு வந்தேன். அதுக்கு ஒரு அப்ளாஸ் வந்துச்சு பாருங்க. அங்கே தான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த பசங்க பெருசாக வருவாங்க, இப்படி ஓரமாக நிற்கக்கூடாது, மேலே வந்து உட்காரணும். மெட்ராஸ் சென்ட்ரல் கோபி சுதாகர் வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ். ஸோ இந்த மாதிரி எல்லாருமே இன்டர்நெட் ஸ்டார்ஸ். இத்தனை பேருக்கும் இன்னைக்கு முகங்கள். அண்ட் நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும். முக்கியமாக இதில் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு க்ரூ உள்ளே கொண்டு வந்தோம். கீர்த்திவாசன் என்னோட சினிமாட்டோகிராஃபர் இன்னைக்கு வரல. ஆனால் இன்னொரு சினிமாட்டோகிராஃபர் பார்த்தீங்கன்னா யூகேனா சின்ன பையன் ஒருத்தர் இருக்கப்ப ஈகோ காட்டாமல் இது அன்னைக்கும் சொன்னது தான். இன்னைக்கு அந்த வெற்றி எல்லாம் கேமரா சினிமாட்டோகிராஃபி சூப்பர் அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை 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 எல்லாம் அவனோட இதுதான் அப்படின்னு அந்த அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த மென்டாலிட்டிக்கே உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்னா ரொம்ப நன்றி. Thanks for the positive energy. And இந்த படத்தில் இருக்க எல்லாரும் ஒரு ஒரு வார்த்தையை நீங்கள் எல்லாருமே, ஏன்னா இந்த வெற்றி வந்து என்னோட வெற்றி இல்லை, இது நம்ம எல்லாத்தோட வெற்றி. அதனால் எல்லாருமே ஒரு ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா அதுதான் கரெக்டாக ஆப்டாக இருக்கும். அது மட்டுமின்றி கடைசியாக மக்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு மக்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு என்னை தொடர்ந்து விக்கியில் ஆரம்பித்து தொடர்ந்து லைனாக ஒவ்வொருத்தராக வந்து இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸை ஒரு 1 மினிட் ஷேர் பண்ணிட்டு, முக்கியமாக டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து வரவே மாட்டாங்க தம்பின்னாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் முதல்ல வந்து உட்காந்துருந்தாரு. ஸோ அவரும் கண்டிப்பாக இதை பற்றி பேசணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
அது அதான் ஒரு விஷயம் விட்டேன் நான். ஆக்சுவலாக அந்த படம் நாங்கள் ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு 250 ஸ்க்ரீன் பக்கமாக ஆரம்பித்தோம். ஷோஸ் அதுக்குன்னு ஒரு கணக்கு இருந்துச்சு. இப்போ அது அப்படியே வந்து இந்த 3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் மடங்கு ஆயிடுச்சு. Not only Tamil Nadu, Overseas முதற்கொண்டு எல்லா இடத்துலையும், பெங்களூர் ஆகட்டும், எவ்ரிவேர். ஆக்சுவலாக போன வாரம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தேட்டர் கிடைக்கல. இந்த வாரம் அவங்க அழைச்சி கூப்பிட்றாங்க நிறைய தேட்டர்ஸோட. ஸோ இந்த படத்தோட ஒரு உண்மையான வெற்றி, ஒரு சினிமாவோட வெற்றிங்கிறது இதுதான்ட்டு எனக்கு தோணுச்சு. I want to share it. Thank you.
நன்றி. என் கூட தொடர்ந்து என் கூடயே இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஊடகத்துறையினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் மக்களுக்கு என்னோட நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது நான் ஏற்கனவே ஒரு டக்கர் டக்கர்னு ஒரு ஆல்பத்தில் வில்லனா பண்ணியிருந்தேன். தம்பி திவேஷ் மூலியமாக எனக்கு ஆதி பிரதர் தெரியும். அப்போ ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இருந்தார். நாங்கள் எல்லாம் லஞ்சு போகும்போது, அண்ணே நீங்கள் வில்லனா பண்ணுறீங்கண்ணே அப்படின்னாப்புல. நான் சாப்பிடவா இல்லை வேறு பார்க்கவான்னு தெரில. சரி வில்லனா பண்ணுறப்ப அந்த மேனரிசம் எல்லாம் பிரதர் தான் சொல்லி கொடுத்தாரு. இப்படி பண்ணுங்கண்ணே, உங்களுக்குன்னு ஒரு மேனரிசம் வச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போனார். பாட்டு முடிஞ்ச பிறகு போய் பிரதரை பார்க்கும்போது, பிரதர் அடுத்து ஏதாவதுன்னு, அண்ணே அடுத்து கலக்குறோம்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. சிம்பிளாக சொல்லிட்டு போனாப்புல. திருப்பி ஒரு நாள் காலைல 6 மணிக்கு திவேஷ் கூப்பிட்டான். இப்படி அண்ணன் கூப்பிட்றாப்புல, அது என்ன உடனே கிளம்பி வாங்க அப்படின்னாப்புல. உடனே நான் ஃப்ளைட்டில் ஏறி கிளம்பி போகிறப்ப பிரதர் சாப்பிட்டுட்டு இருந்தார். கேரவனில் அண்ணே சாப்பிட்டேனே அப்படின்னாப்புல. கேட்டப்ப இல்லை பிரதர் சாப்பிட்றேன், சாப்பிடுங்க, தாடியை கொஞ்சம் குறைச்சி கூட்டம் திவேஷ் அப்படின்னாரு. கூப்பிட்டோடனே ஃபஸ்ட்டு ஷாட்டே ஒரு 500 பேர் உட்காந்துருக்காங்க. பிரதரை பார்த்து அந்த எமோஷனலான சீனு. நான் கொஞ்சம் பதட்டத்தோடு இருக்கும்போது இவர் ஒரு ஆளை செட் பண்ணி உங்களோட ரசிகர் அப்படின்னு சொல்லி அவன் என்ன எனக்கு கொடுக்குறதே வாய்ப்பு பெரிய விஷயம், இங்கே ஏற்கனவே பதட்டம், உன்னோட ரசிகர் ரசிகர்னு சொல்லி பின்னாடி துரத்திட்டே இருக்கான். இல்லை ஆதி பிரதரோட வேற சண்டை. என்னன்னா நான் அவரை தான் பார்க்க வந்திருக்கேன், ஓ ரசிகர் இல்லை அப்படின்றான். டேய் என்னடா நீ இப்படியே அனுப்பிச்சி விட்ருவான் போல, பின்னாடி போய் உட்காந்து நம்ம கைதான் தட்ட போறேன்னு நினைச்சேன். அது வேற யாரும் இல்லை, பரதன். அதான் இதுல ஆட்டோகிராஃப் வேற, இன்னும் ஒன்னே ஒன்று தான் கேட்கல, கிஸ்ஸு ஒன்று தான் கேட்கல, அவன் அவ்வளோ தூரத்துக்கு நடிச்சிட்டான். அப்படி நடந்துட்டு இருக்கும்போது என் பையன் படம் பார்க்க ஃபர்ஸ்ட் ஷோ கூப்பிட்டு போயிருந்தேன். கூப்பிட்டு போகிறப்ப இன்ட்ரோல் பிளாக் முடிஞ்சு வெளில வரோம். எல்லா பேரும் சுதாகர் சுதாகர்னும் போது ரொம்ப பெருமையாக இருந்தது. அதாவது 32 வருஷம் ஆகுதுல என் பேர் வினோத்குமார்ன்றதை ஒரு செகண்டில் அவர் மாற்றிட்டு போயிட்டாரு. என் பையன் வந்து வெளில சொல்கிறான் நான் சுதாகரனோட பையன் அப்படின்னும் போது வேற லெவலில் இருந்துச்சு. எங்கள் அம்மா கடைசியாக பார்த்த படம் தெனாலி. எங்கள் அம்மா இது மாதிரி தேட்டருக்கே வந்தது கிடையாது. அன்னைக்கு நான் கூட்டு போகிறப்ப ரொம்ப வேற விதமாக ஆயிட்டாங்க. அங்கே போய் என் பையன் ஃபுல்லாக வரானா அப்படின்ற மாதிரி. இதுக்கெல்லாம் வாய்ப்பளித்த ஆதி பிரதருக்கு தான் ரொம்ப நன்றி. சுந்தர் சி சாருக்கு பெரிய இது. யூஎன்ஏ என்னை பார்த்து என்னை மிரட்ட சொன்னாங்க, வந்து அப்படி வந்து போச்சு அவர் கேமரா, நீங்கள் செத்தீங்க, அடுத்த ஷாட் எப்படி பண்ணுறீங்கன்னா திவேஷ் ஒரு பக்கம், ஸ்ரீகாந்த் ஒரு பக்கம், ஏற்கனவே சும்மாவே என்ன ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. போனோடனே அவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது, அண்ணே சூப்பராக பண்ணியிருந்தேனே, இது என்ன உண்மையா பொய்யா இல்லை திருப்பி இது மாதிரி விளையாடுறாங்களா அப்படின்னு கூப்பிட்டேன். அப்புறம் அண்ணே பார்த்து சூப்பராக பண்ணீங்க, நான் எப்பயுமே கூடவே வச்சுக்கிடுவாரு அங்கே. அதில் என் ஃப்ரெண்ட்ஸ் வேறு இருந்தால் 2 அடியால் வேறு கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. வாய்ப்பளித்த ஆதி பிரதருக்கு ரொம்ப நன்றி. சுந்தர் சி சார் இன்றைக்கி தான் முத முத அவர் பார்க்குறேன், செட்டில் பார்த்ததே இல்லை. வந்தோடனே சுதாகரனே அப்படின்ற அவர் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. ரொம்ப நன்றி.
இந்த படத்தோட ப்ரொடக்ஷன்ல எங்கேயுமே நான் வந்து ஆதியை கண்ட்ரோல் பண்ணல. இன்ஃபேக்ட் வந்து நான் திட்டிட்டு இருந்தேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுலலாம் போனாங்க, வீட்டில் போய் ஒரே என்ன திட்டு, என்னடா படம் எடுத்து வச்சிருக்கீங்க, ஒரு டைலாக் கேட்க மாட்டேங்குதுன்ட்டு. விக்ரம் வேதா தயாரிப்பாளர் சசிகாந்த் கூட பேசிக்கிட்டோம். இந்த படம் வந்து பிளாக்ல டிக்கெட் வித்துட்டு இருக்கு, தியேட்டருக்கு ஆளுங்க யாரும் வர்றதில்லை. எஸ்பெஷலி ஆஃப்டர் ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா டாக்ஸஸ் பிரச்சனை, நடுவில் தியேட்டருக்கெல்லாம் ஸ்ட்ரைக் நடந்துச்சு. ஸோ ஒரு மித்து மாதிரி பரவிருச்சு.